கட்டுரையாளர் என தொடர்ந்து இலக்கிய உலகில் இயங்கிக் கொண்டிருக்கும் கவிதைக்காரன் இளங்கோ அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். உயர் நீதிமன்ற வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் என பல தளங்களில் பல தளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிற எங்கள் அன்புக்குரிய சுமதி மேமை மேடைக்கு அழைக்கிறேன். இப்போது வரவேற்புரை. மணி சாரோட நெருங்கிய நண்பர் இயக்குனர் நாகராஜன் அவர்களை வரவேற்புரை வழங்க மேடைக்கு அழைக்கிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் இங்கு மணி எம் கே மணி அவர்களின் சிறுகதை தொகுப்பு வெளியீடு மற்றும் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். கடைசியா வந்து லாஸ்ட் இயர் மணி அவர்களோட நினைவு கூட்டம் நடந்தது, டிஸ்கவரி புக் பேலஸ்ல நினைக்கிறேன். அதுலதான் வந்து மணியோட நண்பர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். மணி அவர்களை பற்றிய நினைவுகளை எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க எல்லாருமே. உங்களை பார்க்கறதுல திருப்பி நம்ம மணியை பத்தி பேசுறதுல அதுவும் ஒரு வருஷம் இப்ப நடந்தது மாதிரி இருக்கு, ஓடிடுச்சுன்றது வந்து ரொம்ப ஆஹ் ஆச்சரியமா இருக்கு. ஆஹ் மணி எம் கே மணி சினிமா ஆளுமை, இலக்கிய எழுத்தாளர் இப்படின்னு அவருக்கு ஒரு பன்முகை தன்மை இருக்கு. ஸோ ஆக்சுவலா இந்த வரவேற்புரை வந்து ஆனந்த் குமரேசன் அவர்கள் வழங்க வேண்டியது. அவருக்கு ஒரு சின்ன மெடிக்கல் எமர்ஜென்சினால முரளி என்னை வந்து இதை நீங்க வழங்குங்க அப்படின்ட்டு திடீர்னு அந்த இதை கொடுத்துட்டாரு. ஸோ அதனால ஏதாவது முன்ன பின்ன இருந்தா நண்பர்கள் எதுவும் தவறா எடுத்துக்காதீங்க. ஸோ அதனால நான் அந்த வரவேற்புரைக்கு எதுவும் ப்ரிப்பேர் ஆகலை. ஸோ வந்திருக்கவங்களை வரவேற்றுட்டு மணி எம் கே மணி அவர்களை பற்றி ஒரு வார்த்தைகள் பேசிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். மணி எம் கே மணி அவரை பத்தி சொல்லணும்னா ஒரு சின்ன அவரை பத்தின ஒரு சித்திரமா சொல்லலாம்னு எனக்கு தோணுது. என்னன்னா அவருடைய பதின் பருவம் ஃபர்ஸ்ட் அஞ்சு வருஷத்தை விட்டுருங்க, அடுத்த அஞ்சு வருஷத்துல இருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் வரைக்கும், சாரி பாலிய பருவம்னு நம்ம சொல்லலாம். அப்படி வந்து அவர் கூட ஒரு பத்தாண்டு காலம் நான் டிராவல் பண்ணியிருக்கேன், ரெண்டாயிரத்து ஐந்துல இருந்து பதினஞ்சு வரைக்கும். அதுல அவர் கூட டிராவல் பண்ணதுல நிறைய நினைவுகள் இருக்கு. அவர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. சினிமாவா, இலக்கியமா, அவர் சார்ந்து இயங்கக்கூடிய ஆட்களா அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு சில விஷயங்களை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்ப நான் ஸ்டார்ட் பண்ணது போல அவருடைய பாலிய பருவம் முதல் பத்தாண்டு, ஆக்சுவலா அவர் வந்து அண்ணா நகர் டிபி சித்திரத்தோட ஆள். அவர் கேரளால இருந்து வந்து சென்னையில செட்டில் ஆன ஒரு மலையாளி குடும்பத்துல பிறந்தார். நாலு பசங்களோட. அவர் மூத்த பையன். எப்பவுமே கடைசி ஆள் தான் குடும்பத்துல விளங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி நானும் என் ஃபேமிலியில கடைசி. ஆனா அவர் ஃபர்ஸ்ட் ஆளு. அவருக்கு கீழே மூணு தம்பிகள். அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு டென்த் ட்ராப் அவுட் ஆன ஸ்டூடெண்ட் தான். ஸோ சின்ன வயசுலயே அவர் வந்து துணுக்குகள் படிக்கிறது, தினமலர் இந்த மாதிரியான விஷயங்களை படிச்சுட்டு எழுதுறது, சினிமா பார்க்கறது, இதுதான் அவருடைய லைஃப்ல இருந்ததுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்து மூணு தம்பிகள். அப்பா அமைஞ்சக்கரையில வந்து ஒரு ஹோட்டல் வச்சு, மூணு தம்பிகள், அப்பா நாலு தம்பிகள், சாரி, அப்பா ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருந்தாரு. ஸோ டென்த் ட்ராப் அவுட்னால அதுக்கு மேல அவருக்கு படிக்க விருப்பம் இல்லை, படிப்புல அவருக்கு பெரிய நாட்டம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து டெய்லரிங் ஷாப்புக்கு காஜா பட்டன் போடுறதுக்காக தன்னை அனுப்புனாரு அப்படின்னு அங்கிருந்து என்னுடைய அவருடைய வாழ்க்கை பயணத்தை வந்து எனக்கு பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பத்தாண்டு காலம் வந்து இப்படியே போயிடுச்சு. அஞ்சு வயசுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் ஒரு பதின் பருவத்துல ஸ்கூல் ட்ராப் அவுட்டு, ஓன்லி படிக்கிறது, படம் பார்க்கறது, அமைந்தகரை சுத்தி இருக்கிற முரளிகிருஷ்ணா தேட்டர், மோச்சம் தேட்டரு, ஓட்டேரியில மேகலா தேட்டரு இப்படின்னு இங்கிலீஷ் படங்களையும் மலையாள படங்களையும் தேடி தேடி பார்க்கக்கூடிய ஒரு ஆள் சின்ன வயசுலயே. அங்கிருந்து தான் அவருடைய சினிமா மீதான காதல், எழுத்து மீதான காதல் தொடங்குச்சுன்னு நான் நம்புறேன். அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து அடுத்த இருபத்தஞ்சு ஆண்டுகள் அப்படி பாத்தீங்கன்னா அவங்க அப்பா சின்ன வயசுலயே இருந்துட்டு குடும்ப பொறுப்பை அவர்கிட்ட பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆட்பட்டாரு. பாக்கி நாலு தம்பிகள் படிச்சுட்டு இருந்தாங்க. அவர் வந்து அங்கிருந்து ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வேலைகள் செய்து கொண்டு தம்பிகளை படிக்க வைத்துக் கொண்டு குடும்பத்தை பார்த்து கொண்டு இருந்தார். அப்புறம் அடுத்த பத்தாண்டுகள் பாத்தீங்கன்னா இந்த இந்த இடைப்பட்ட காலத்துல அவர் சினிமாவையும் இலக்கியத்தையும் விடவே இல்லை.